அது எங்கேயோ யாரோ இல்லை, நம்மளோட அழிவுக்கான காரணம். நமக்கு எதிரிகள் அப்படிங்கிறத விட நமக்குள்ளே இருக்கிற ஒரு எதிரி யார் அப்படின்னா அவர் தான் கோபம். நீங்கள் இயற்கையோட பேரழிவுகளை நீங்கள் பார்த்துருப்போம் இல்லையா? நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். ஸோ கடல் பொங்கி சுனாமியாக மாறுறது, பூகம்பம், மின்சார விபத்துகள், ஸோ பலவிதமான விபத்துகளை வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். இதில் எல்லாத்தையும் விட மிக கணிக்கவே முடியாத ஒரு பேரழிவை தரக்கூடியது எது தெரியுங்களா? கோபந்தாங்க. அவர் இருக்கும் இடத்தை பொறுத்து அந்த கோபத்தோட தன்மை அப்படியே ஒரு பிரளயத்தையே உருவாக்கி விட்டுரும். ஒரு ஏழ்மையான ஒரு நபர் கோபம் என்ன பண்ணும்? சாதாரணமாக அவங்க வீட்டுக்குள்ளேயே முடங்கிவிடும். ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமையில் இருக்கக்கூடியவரோட தான்.